வணக்கம் dpk talks. Sun டிவியோட முக்கியமான சீரியல்கள் இப்போது நேரம் மாற்றப்படுற செய்தி அஃபீஷியலாக வெளியாயிருக்கு. அது பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சன் டிவியில் வர்ற திங்கட்கிழமையிலிருந்து இரவு 10 மணிக்கு iniya serial நேரம் மாற்றப்பட்டிருக்கு. இந்த serial வர்ற திங்கட்கிழமையிலிருந்து திங்கள் முதல் ஞாயிறு வரை 7 நாட்களும் ஒளிபரப்பப்படும்னு தகவல் வெளியாயிருக்கு. இதே போல் இரவு 10:30 மணிக்கு mr manaivi serial வர்ற திங்கட்கிழமையிலேருந்து ஒளிபரப்பாக போகுது. இந்த சீரியலும் திங்கள் முதல் ஞாயிறு வரை 7 நாட்களும் ஒளிபரப்பாகும். இரவு 9:30 மணிக்கு வர்ற திங்கள்லேருந்து malli serial புது சீரியலாக சன் டிவியில் ஒளிபரப்பாக போகுது. இந்த சீரியலுமே 7 நாட்களுமே ஒளிபரப்பாக போகிற செய்தி வெளியே இருக்குது. இந்த 3 சீரியல்களும் நேரம் மாற்றப்பட்டதுக்கான காரணம், வர்ற வாரத்தோட anbeva serial April 27ஆம் தேதியோட முடிவுக்கு வருது. அதனால தான் ஏப்ரல் 29ஆம் தேதியிலிருந்து இந்த 3 சீரியல்களும் நேரம் மாற்றப்பட்டிருக்கு. இந்த செய்தி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.